இந்த நான்காம் இடம் மாத்துர் ஸ்தானத்தினால இந்த ஒரு விஷயத்தினால் தனுர் ராசிக்காரர்களுக்கும் அவர்களுடைய அம்மாவிற்கும் கூட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு என்பது ஏற்படும். இவர்களுடைய இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எதிர்பார்க்க முடியாத ஒரு புது பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும். பக்கத்தில் ஒருத்தங்க வந்து வீடு கட்டுவாங்க, இவங்க இடத்துல ஒரு அடி சேர்த்து போட்டுக்குவாங்க. கேட்டால் மேப்பில் இப்படி தான் இருக்குது, இது வரைக்கும் எங்கள் பவுண்ட்ரி, இது வரைக்கும் உங்கள் பவுண்ட்ரின்னு சொல்லி யாரையாவது கூட்டிகிட்டு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஏதோ ஒரு ரூபத்தில் இவர்களுடைய இடத்தையோ பூமியோ எப்படியாவது ஆக்கிரமிப்பு பண்ணலாம், இல்லை இவர்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணலாம், இவங்க வீட்டுக்கு போகக்கூடிய அந்த வேஸ்ட் வாட்டர், ட்ரைனேஜ் வாட்டர், இல்லை வரக்கூடிய வாட்டர் இந்த லைன் எல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நாம் எதிர்பார்க்க முடியாத சில பிரச்சனைகள் எல்லாம் வரும். பக்கத்தில் வீடு கட்டுறவர்கள் என்ன பண்ணிடுவாங்கன்னா கேப்பே விடாமல் நம்ம செவரோட வந்து ஒட்டி கட்டி விடுவார்கள். ஏன்னா எங்களுக்கு இடம் இது வரைக்கும்.